தேமுதிகவில் உள்ள தொண்டர்கள் அனைவரும் தன் மீது அன்பும் பாசமும் கொண்டவர்கள் என்று கேப்டன் விஜயகாந்த் புகழாரம் சூட்டியுள்ளார். நமது கேப்டன் டிவிக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில் தேமுதிகவின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு வரும் கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். தமிழகம் முழுவதும் தேமுதிகவினர் இன்று கழக கொடியை ஏற்றி வைத்து துவக்க விழாவை சிறப்பாக கொண்டாடி வருவதாக குறிப்பிட்ட கேப்டன், வேறு எந்த ஆண்டும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு தேமுதிக துவக்க விழாவை வெகு உற்சாகமாக கொண்டாடி வருவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
பன்னிரெண்டாவது ஆண்டு விழா. இந்த ஆண்டு விழாவில் எல்லா தொண்டர்களும் இங்கே வந்து நல்லா மேளதாளங்களோடு வந்தாங்க, எல்லோரும் வந்தாங்க. எல்லாருக்கும் நான் ஸ்வீட்டு கொடுத்து எந்த வருஷம் மாதிரி எந்த வருஷம் கொண்டாடி இந்த வருஷம் ரொம்ப பிரமாதமாக கொண்டாடி இருக்கேன்.
இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கே என்ற தேமுதிக கொள்கையின் அடிப்படையில் தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் தன்னால் இயன்ற உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு இன்று செய்ய வேண்டும் என்று கேப்டன் விஜயகாந்த் வேண்டுகோள் விடுத்துள்ளார். திமுகவும் அதிமுகவும் தேமுதிகவை அழித்து அவர்கள் தங்கள் கட்சியை வளர்க்க பார்க்கிறார்கள் என்றும் இதுவே தேமுதிகவிற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றும் கேப்டன் தெரிவித்தார்.
பன்னிரெண்டாவது ஆண்டு விழாவில் எல்லாரும் கலந்துக்கிட்ட எல்லா தொண்டர்களுக்கும் நன்றிகள் நான் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எல்லா இடத்துலையும் கொடி ஏற்றிக்கிட்டு எல்லா இடத்துலையும் அவங்களால முடிஞ்ச உதவிகளை இயன்றது செய்வோம் இல்லாதவர்களுக்கு என்பதை போல் எல்லா உதவிகளும் பண்ணுறதை நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமும் செய்திகள் வந்தவண்ணமாக இருக்குன்னா அது நினைக்க நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமும் பெருமை அடைகிறேன்.
உள்ளாட்சி தேர்தலில் சீட் பெறுவதற்காக தேமுதிகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் திமுக அதிமுகவில் இணைந்துள்ளார்கள் என்றும் இது அவர்களது பதவி ஆசையையும் பொருள் ஆசையுமே வெளிப்படுத்துகிறது என்றும் கேப்டன் குற்றம் சாட்டினார். ஆனால் தற்போது வரை தேமுதிகவில் உள்ள தொண்டர்கள் அனைவரும் தன் மீது அன்பும் பாசமும் கொண்டவர்கள் என்றும் அவர்களை உங்களால் இழுக்க முடியாது என்றும் கேப்டன் விஜயகாந்த் தெரிவித்தார்.
அதிமுக திமுக என்ன பண்ணுவாங்க, எங்கள் கட்சியிலிருந்து ஆள் தெரிஞ்சு இருந்துச்சுன்னு நாளை பேப்பரில் வரும், வரட்டும். எங்கள் கட்சியில தான் நீங்கள் உடைக்கிறீங்க, எங்கள் கட்சியை வச்சு உங்கள் கட்சி வளர்தான் சந்தோஷம் தானே. யாருக்கும் நான் மன வருத்தம் எங்களுக்கு இல்லை, என் தொண்டர்களுக்கு யாருக்கும் மன வருத்தம் இல்லை. ஆனால் இங்கேருந்து போகிறவங்க யாரும் இங்கே தேவையில்லாதவங்க வேலை இல்லாதவங்க தான் போகிறாங்க. போகட்டும், பொருளுக்கு ஆசைப்பட்டவங்க தான் போகிறாங்க, போனால் போகட்டும். அப்படிப்பட்டவங்கள தான் உங்களால் இழுக்க முடியும், இழுங்க, இழுத்துட்டு போங்க. என்மேல் என்மேல் ஆசை உள்ளவங்க யாரும் இங்கேருந்து போகிறதில்ல.
காவிரி பொறுத்தவரை கடந்த நூறு ஆண்டுகளாகவே பிரச்சனை இருந்து வருவதாக குறிப்பிட்ட கேப்டன், தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்து வரும் திமுகவும் அதிமுகவும் காவிரி பிரச்சனைக்கு தீர்வு காணவில்லை என்று குற்றம் சாட்டினார். தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவும் கடிதம் மட்டுமே எழுதி வருவதாகவும் கர்நாடகாவில் தமிழக மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஜெயலலிதா மௌனம் காத்து வருவது ஏன் என்றும் கேப்டன் கேள்வி எழுப்பினார். இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ள கேப்டன் விஜயகாந்த், தமிழர்கள் அனைவரும் அண்டை மாநில மக்களை சகோதர சகோதரிகளாகத்தான் கருதுகிறார்கள் என்றும் தெரிவித்தார்.
சுமார் நூறு வருஷமாக இதே பிரச்சனை தான். திமுகவும் சரி அண்ணா திமுக மாறி மாறி ஆட்சி வந்து என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு தடவையும் தண்ணி பிரச்சனை வரும்போதெல்லாம் காவேரி பிரச்சனை, காவேரியை தான் பேசுவாங்க. அதே மாதிரி நம்ம கேரளா போனால் முல்லை பெரியார் இதுதான் பேசுவாங்க. வேறு என்ன பேச முடியும்? இது தவிர வேறு என்ன சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆக யாராவது மழைக்காக யாராவது தீர்வு சொல்கிறாங்களா, மழை தண்ணியை சேர்த்து வைக்கலாம், சேர்த்து வச்சா இந்த தண்ணி பிரச்சனை தீருங்கிறது. ஒவ்வொரு தடவையும் இவங்க எல்லாம் அரசியல் பண்ணுறாங்க. எல்லா ரெண்டு கவர்மெண்ட்டும் அரசியல் பண்ணுது. கேரளாவும் கர்நாடகாவும் தமிழ்நாடும் சேர்ந்து மூணு மூணு பேரும் அவங்கவுங்க ஆட்சியில் இருக்க, யார் யார் ஆட்சியில் இருக்கா அவங்க அரசியல் பண்ணுறாங்க. தான் நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களை ஏமாத்துற, மக்களை ஏமாறாதீங்க. இது வரைக்கும் தமிழர்கள் அடித்ததை பற்றி ஏதாவது அறிக்கை கொடுக்குதா? இல்லை. நீங்கள் எல்லாம் அண்ணன் தம்பிகள் இல்லை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் நீங்கள் யாரும் அதை புரிஞ்சுக்கிறாம நாங்கள் ஒரு தான் வீட்டுக்கு பொதுவாக be Indian, buy Indian, be இண்டியன்னா என்ன அர்த்தம்? எல்லோரும் இந்தியனாக இருங்கன்னு தான்.
நதிநீர் பிரச்சினையால் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிடம் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தீர்க்க தமிழக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கேப்டன் குற்றம் சாட்டினார். மேலும் கர்நாடக அரசை கண்டித்து வரும் பதினாறாம் தேதி தேமுதிக சார்பில் நடைபெறும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் தேமுதிக நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு உண்ணாவிரதத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேப்டன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஒரு நாட்டு பிரச்சனை, ஒரு ஸ்டேட்டு பிரச்சனை. இது வந்து கண்ட்ரி நாட்டு பிரச்சனை கிடையாது, ஒரு ஒரு ஸ்டேட் பிரச்சனை. இந்த ஸ்டேட்டுக்குள்ளே ஸ்டேட்டு தானே நம்மள நம்மளுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளே. தண்ணி கொடுக்கணும் இவ்வளோ தூரம் கொடுக்கலன்னு நீங்கள் நினைக்கும் பொழுது இங்கே உள்ள மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் சண்டைன்னா எப்படி நாடு விட்டு நாடு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தானே ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே நடக்கிற பிரச்சனைக்கு நீங்கள் தண்ணி கொடுக்கணும். ஒரு நாடு விட்டு நாடு எப்படி கொடுப்பாங்க? நீங்கள் ஒற்று ஒற்றுமையாக இருந்தால் தானே. அதற்கு தான் சொல்கிறேன் பி இண்டியன். நீங்கள் ஒற்றுமையாக இருங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி பண்ண எதுக்காக தேவையில்லாத அவங்கெல்லாம் தலையிட விடுறீங்க? எல்லாரையுமே தலையிடப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அதை கண்டித்து தான் நான் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறேன். பதினாறாம் தேதி அந்த உண்ணாவிரதம் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். உங்களெல்லாம் தலைமையிட கேட்டுக்கிறேன்.
தற்போதுள்ள சூழ்நிலையில் ஆளும் கட்சியை எதிர்க்க அனைவரும் பயப்படுவதாக குறிப்பிட்ட கேப்டன், ஜெயலலிதா தொடுக்கும் வழக்குகளை கண்ட தான் ஒருபோதும் அஞ்சப்போவது இல்லை என்று தெரிவித்தார். தமிழர்கள் பிரச்சினைக்காக தேமுதிக தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்றும் கேப்டன் விஜயகாந்த் கூறினார்.
எம்மளை தான் கேஸ் போட்டாங்க. எம்மளை கேஸ் போட்டுன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தொரு கேஸ் தடை தடை தானே வாங்கியிருக்கேன். ஏன் பயப்படுறீங்க? அவன் கொலை பண்ணிட்டு பஸ் எரிச்சிட்டு பஸ்ஸில் பிள்ளைகளை எரிச்சிட்டு கையாட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம ஏன் இந்த அம்மா இந்த அம்மாவுக்கு என்ன பேருக்கு புகழுக்கு களங்கம் உள்ள வச்சுட்டோம்? நாங்கள் என்ன உண்மையை தானே பேசுகிறோம். இதுக்கு என்ன களங்கம் உள்ள வச்சுட்டு நீதி அரசர்கள்லாம் என்ன நினச்சிட்டாங்க? என்னங்க எங்கேயும் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்குன்னா உங்கள் ஊரில் தாங்க இவ்வளவு மோசமாக.